வணக்கம். இப்போ நம்ம வந்து முத்திரை மருத்துவத்தில் நடுவிரல் முத்திரை வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் மத்திம முத்திரைன்னு பேர். மத்திம முத்திரை, நடுவிரல் முத்திரை. இந்த நடுவிரல் முத்திரையை நீங்கள் பிடிக்க பிடிக்க உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் வந்து மனசில் நினச்சி வர வாங்கிக்கிற மாதிரி செயல்படுத்தலாம். இப்படி விரலை வந்து இப்படி நீட்டிக்கிறீங்க. நீட்டிட்டு இடது கை கொண்டு வந்து இப்படி ஹோல்ட் பண்ணி பிடிச்சிட்டு உட்காந்துக்கிறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், இந்த பக்கம் பார்த்தா இப்படி இருக்கும். நம்ம திருப்பி வச்சுக்கணும். இப்படி ஹோல்ட் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துக்கிறீங்க, சரிங்களா? இல்லை இப்படி திருப்பி வச்சு உட்காந்துக்கலாம். இப்படி திருப்பி முன்பக்கம் பார்த்து வச்சுட்டு இப்படி ஹோல்டு பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே நீங்கள் கண்ணை மூடி அமைதியாக உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துக்கிட்டு இது வந்து பாரம்பரியத்தையும் சூழ்நிலையும் அதுபோக வந்து வம்சாவளி, நம்முடைய வாழ்க்கை முறை, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பரம்பரை, இந்த விஷயத்தையெல்லாம் நிலைத்தன்மையாக கொடுக்கக்கூடியதுக்கு உதவி செய்யக்கூடிய முத்திரை. இது ஆகாயத்தோடு தொடர்புடையது, விசுத்தி சக்கரத்தோடு தொடர்புடையது, அதே மாதிரி சனி கிரகத்தோடு தொடர்புடையது. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் கர்ம தொடர்பு இருக்கு இல்லையா, அந்த கர்ம தொடர்பு சம்மந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் மனசில் நல்ல விஷயங்களா நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பலவிதமான வெற்றியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க தன விஷயம், பணம் வரவு கூட உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். நீங்கள் கண்ணை மூடி அப்படியே உட்காந்துக்கிட்டு நீங்கள் செய்கிற தொழில், நீங்கள் செய்கிற நல்ல செயல்கள், இதை வந்து மனசில் அப்படியே நல்லபடியாக நினச்சி அப்படியே பாட்டே வரணும். உங்களுக்கு நிறைய பண வரவு வந்துட்டு இருக்கிறதா நீங்கள் நினச்சிட்டு இருக்கணும். நீங்கள் எதை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை செய்து அதில் நல்ல வெற்றி அடைஞ்சதாக மனசில் கற்பனை பண்ணி பார்க்கணும். அந்த வெற்றியினால் நீங்கள் எந்த இடத்த அடையணும்னு நினச்சிங்களோ அந்த இடத்த அடைஞ்சிட்டதா சொல்லி கற்பனை பண்ணி அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கணும். அதன் மூலமாக உங்களுக்கு என்னவெல்லாம் கிடைக்கும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனையுமே கிடைத்து விட்டதாக நினைத்து அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கணும். அடிக்கடி இறைசக்தி வந்து உங்கள் உடம்புக்குள்ளே போய் உங்களுக்கு உதவி செய்வதாக நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கணும். இறைவனையே உங்களுடைய முக்கியமான பங்குதாரராக கூட நீங்கள் நினச்சிக்கலாம், உங்களுடைய பார்ட்னராக கூட நீங்கள் நினச்சிக்கலாம். அந்த இறைவனையே உங்களுக்கு முன்னாடி இருந்து எல்லா வேலையும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதா நீங்கள் அப்படியே நினச்சிக்கிட்டு உங்களுடைய கற்பனை ஓட்டத்தில் முழுக்க உங்கள் வெற்றியை நோக்கிய பயணத்தில் அந்த வெற்றி அடைஞ்சு என்னவெல்லாம் அடைவீர்களோ, அந்த நல்ல விஷயத்தை எதை நீங்கள் அடையணும்னு ஆசைப்படுறீங்களோ, எது ஒரு வீடு கட்டணும் எது வேணாலும் சரி, அதை வந்து அடையணும்னு ஆசைப்படுறீங்க, இப்படியே நினச்சி நீங்கள் முழுக்க உங்களுடைய கற்பனை ஓட்டத்தில் மனசு ஃபுல்லாக அந்த நினைப்போடு நீங்கள் சந்தோஷமான நினைவு நினைவுகளோடு உட்காந்துருந்தீங்கன்னா அது நிறைவேறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த முத்திரை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு உபயோகப்படக்கூடியது தான் இந்த மத்திம முத்திரை அப்படிங்கிறது. இதை பிடிக்கும் போதும் உடம்புல லைட்டாக ஒரு சூழ்நிலை தெரிஞ்ச உடனேவும் நீங்கள் என்ன பண்ணிடலாம், எடுத்துட்டு இடது கையை பிடிச்சி நீங்கள் அதே மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சுருந்துட்டு மறுபடியும் ரிலீஸ் பண்ணிட்டு அப்படியே அமைதி வச்சுக்கணும். இதை கண்ணை மூடிட்டு தான் செய்யணும். நீங்கள் சப்போஸ் இப்படி முத்திரை செய்யும்போது எனக்கு சூடெலாம் தெரியலப்பா அப்படின்னா பரவாயில்ல, ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் செஞ்சுட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கணும். போக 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 உங்கள் உடம்புல உணர்வு தன்மை அதிகமாகும் போது கண்டிப்பாக வந்து இந்த முத்திரையுடைய இப்போ நான் சொன்ன பலன் உங்களுக்கு வந்து தெரிய தொடங்கும், சரிங்களா? ஸோ இது நீங்கள் செஞ்சுட்டு வர வர நன்மை நடக்கும். ஏன் இந்த மத்திய முத்திரையை பயன்படுத்தி நீங்கள் வளமும் நலமும் பெற்று நலமாக வாழ்வதற்கு இறைவன் அருள் புரிவாராக. குருவே நம, தந்தையே நம.